உங்களுக்கு வருதா?
ஆமா.
என்னென்ன கமாண்ட் வந்திருக்கு?
Hi bro.
யாரு
சந்தியா.
அப்புறம் வரல? ஒன்றும் பண்ணிடல, அதை வச்சிரு. என்ன சொல்ல
என்னாச்சு கமெண்ட் லேட்டா வருதா?
கமாண்டே வரல, ரீகனெக்டிங் பண்ணு.
அப்படின்னா
நடுவில் ஆன் பண்ணு, நடுவில் கட் பண்ணிட்டு அப்படியே.
இதா
ஆமாம், அதில் அதில் நண்பர்கள் அனுப்புகிற கமாண்டு வரமாட்டுக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
போடவா?
இருங்க ஒரு நிமிஷம்
கமெண்ட் படிக்கலன்னு கேக்குறாங்க.
நண்பர்களே. எனக்கு கமாண்டுகள் காமிக்க மாட்டேங்குது, என்ன ப்ராப்ளம் தெரியல நண்பர்களே. இல்லைன்னா எப்படி நான் கமாண்ட் படிக்காம இருப்பேன்? கண்டிப்பா
பிரபு என்டர்பிரைசஸ் ஹாய் ப்ரோன்னு போட்டிருக்காங்க, அது வரல.
கமாண்டுகள் எதுவுமே வரப்படலை நண்பர்களே. இருங்க நான் பார்க்குறேன் என்ன டவுட்டு.
நிறைய நிறைய கமெண்ட் வந்திருக்கு.
அந்த கமாண்டுகள் அப்புறம் வாசியா?
இந்த இந்த இதுல வாசிக்க வாக்கு.
ம், அதில் வாசி நண்பர்களே. ஒரு நிமிஷம் இருங்க. கமாண்டு இந்த கமாண்டும் வரமாண்டு. உங்க கமாண்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி கமாண்டுகளை நான் பார்ப்பேன்?
கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து நிக்குதோ? ஆ அப்படியா?
கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து நிக்குது.
அதுக்கப்புறம் தர்ம பாதையில் பயணிப்பாய் அந்த அண்ணன் போட்டிருக்காங்க.
ம் ம்
கும்பமேளால இருக்கிறனால உங்க லைவுக்கு வர முடியல.
அப்படிலாம் நண்பர்களே, அன்பு பாதையில் பவனி,
தர்ம பாதையில் பயணிப்போம்.
தர்ம பாதையில் பவனிப்பா என அன்பு செல்வம் என்ற நண்பர் அன்ப உண்மைனா வேலை இருந்தா அவங்க உங்க வேலைகள் இருக்கும். கண்டிப்பான முறையில நம்ம பேச முடியாது. நம்ம செல்லுல என்னன்னு தெரியலங்க, கமாண்டு வரல. அதாவது இன்னொரு மொபைல்ல வச்சுதான் படிச்சு நான் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தப்பா எடுத்தீங்க. நீங்க அனுப்பின கமாண்டுக்கு என்னால பதில் அனுப்ப முடியலங்கிறது எனக்கு தான் ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்பவுமே கமாண்டு காமிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
நாரதர் நாரதர் என்ன சாப்பாடு? எனக்கு சாப்பாடு கிடைக்குமா?
கண்டிப்பா நண்பா, சாப்பாடு உங்களுக்கு எல்லாம் இருக்கு. எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுல வந்து சாப்பிடுங்க நண்பா. நாரதர் நண்பா, கண்டிப்பான முறையில நீங்க வந்து சாப்பிட நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பான முறையில நம்ம வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு பெரிய மீன் விருந்தே வச்சுறேன். எனக்கு கமாண்டு
துரை டிஎன்ஜி அண்ணா தஞ்சாவூர்.
துரைட்டி அண்ணா தஞ்சாவூர்.
ம்.
ம் சொல்லுங்க நண்பா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் வந்து எனக்கு கமாண்டு பாக்ஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
சூர்யா ஓகே அண்ணா பாய், கொஞ்சம் வேலையா இருக்கு, சாரி அண்ணா. அடுத்த லைவ் எப்போ?
அடுத்த லைவ் கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கும்போது கூட லைவ்ல வருவோம். நம்ம வீட்டுல இல்லைன்னா, அதாவது வீட்டுல இல்லைன்னா மட்டும் கடலுக்கு போயிட்டோம்னா, கடலுக்கு வீட்டுல இல்லைன்னா கடலுக்கு போயிருப்போம். கடலுக்கு போயிட்டா நம்மளால லைவ் போட முடியாது, அங்க டவர் பிடிக்காது. அதனால கண்டிப்பான முறையில வீட்டுல அடுத்த சாப்பிடும் போது நான் லைவ் போடுறேன். இனிமே
நாரதர் நாரதர் என்ன கமெண்ட் படிக்கவே இல்ல.
இல்ல, நான் கமாண்ட் வரமாட்டேங்க. நான் என் செல்லுல இப்பவுமே பாத்தீங்கன்னா வேற செல்லுல வீட்டுல இருந்து படிச்சு சொல்றாங்க. அதுதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ படி.
Sandhya hi.
Hi Sandhya, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்க வீட்டுல? எங்க வீட்டுல மீன் குழம்பு, மீன் பொரியல், மீன் வறுவல். வறுவல்லாம் இல்ல, மீன் பொரியல், மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க எங்களோட சாப்பிட வாங்க. என்ன கமாண்ட் வரவே மாட்டேங்குது, என்ன ஆச்சு செல்லுக்கு அப்படிங்கிறத தெரியல.
Prabhu enterprises hi bro.
Prabhu enterprises hi நண்பா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
Tamilan martial arts நான் போன் நம்பர் போட்டேன், நீங்க பார்க்கவில்லை.
அண்ணா சாரி, நான் மன்னிச்சுங்கண்ணா. நம்ம செல்லுல வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் வரல, நீங்க அனுப்புற கமாண்டும் வரல. இன்னொரு செல்லு தான் படிக்கிறேன். கமாண்டர் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்க, எழுதி வச்சுக்க.
உள்ள நம்பர் வரல இல்லையா?
நம்பர் வரலைன்னா அதுலயும் சொல்றாங்க. நான் நம்பரை நீங்க இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணி விடுங்க.
இல்லைன்னா நீங்க நம்பர் சொல்லுங்க, உங்க நம்பரை.
Natodi meenavan நம்பர் வேணுமா? நான் தரேன். அப்புறம் கொக்கெயின் பாம் இம் தம் அப்படின்னு போட்டிருக்கு, என்னன்னு தெரியல.
Okay.
Cocaine bomb.
Prabhu enterprises P hi hi நண்பா, வாங்க, எப்படி இருக்கீங்க?
இங்க பார்த்து பேசுங்க, அதை பார்த்து.
ட்ரிபிள் பி ஹாய்டா, ஹாய் நண்பா, ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
என்ன ப்ராப்ளம்? டக்குன்னு கீழே விழுகவும் போயிருச்சா கமாண்ட்?
என்னன்னு தெரியல. எந்த ஊர் அக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க பிரபு என்டர்பிரைசஸ். இது வந்து ராமேஸ்வரத்துல இருக்கிற பாம்பன் அப்படிங்கிற ஊர்ல இப்ப நம்ம வீட்டுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். M S gaming hi hi brother, வணக்கம். பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட் வீடியோ போடுங்க பிரதர். நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பாம்பன் பாலத்துல வந்து அதை எடுத்து பாரு. பாம்பன் பாலத்துல வந்து இப்போதைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாம்பன் பாலத்துல வந்து ட்ரெயின் திறக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பேக் கேமரா ஆன் பண்ணி பாரு.
பேக் கேமரா ஆன் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
பேக் கேமரா நான் பாம்பன் பாலத்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பாலத்தையும், அதாவது பழைய பாம்பன் பாலத்தையும் புதிய பாம்பன் பாலத்தையும் வந்து ஓபன் பண்ணி இருக்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன் நண்பா. அதை நீங்க பார்க்க தவறிட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நம்மள்ட்ட இந்த கேள்வி கேட்கறீங்க. கண்டிப்பான முறையில நீங்க பாருங்க. நம்ம வந்து நம்ம வீடியோ எல்லாமே பாம்பன் பாலத்துல இருந்து ஏதாவது ஒரு வீடியோ நண்பர்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் கண்டிப்பான முறையில உங்க வீடியோவில பா பிரபு என்டர்பிரைசஸ் அண்ணா, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் சாப்பிட்டு முடிச்சா உங்கள்ட்ட பேச முடியாது. நான் சாப்பிட்டுக்கிட்டே உங்களோட பேசுறேன். அப்பதான் இந்த அன்பு கலந்த சாப்பாடை என்னால சாப்பிட முடியும். ஏன்னா வந்து நீங்க எனக்கு எவ்வளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த லைவ் வீடியோ கண்டிப்பான முறையில எல்லா நண்பர்களுமே நல்ல நண்பர்கள் எல்லா.